Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது பனானா பால்ஸ். இந்த பனானா பால்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்குங்க. நம்ம கடையில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதோட நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, கடையில் வாங்கி கொடுக்கறது அவங்க எந்த ஆயிலில் Fry பண்ணியிருக்காங்கிறதும் நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் செய்கிற போது நம்ம பார்த்து பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவும் விரும்பி செஞ்சு கொடுப்போம். அதனால் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்த்துடலாம் வாங்க. பனானா பால்ஸ்க்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, முக்கால் கப் மைதா மாவு, கால் கப் ரவை, அரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து அரை கப் சர்க்கரையில் கொட்டுறேன். இதை கொட்டிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்க்கரையை நம்ம பவுட்ரு பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் ஒரு வாழைப்பழத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் இதோடு சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா நைஸாக அடிச்சிடலாம். பாருங்கள், சர்க்கரை பவுடரோட நம்ம வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து இதை ஊற்றிடலாம். எல்லாத்தையும் இதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம இதில் வந்து ஒரு முக்கால் கப் மைதா மாவை இதோடு சேர்த்துக்குங்க. ஒரு கால் கப் ரவையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு வந்து சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து இந்த இதுவே உங்களுக்கு போதும். நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம சர்க்கரை, இந்த வாழைப்பழம் இது எல்லாமே இருக்கறனால நல்ல ஒரு கெட்டித்தன்மை நமக்கு வேணும். அப்போ தான் நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு நமக்கு நல்லா வரும். இது எல்லாமே நல்லா வந்து நீங்கள் சேர்த்து நல்லா இப்படி கிளறி விட்டு நல்லா ஒரு கெட்டித்தன்மை வர வரைக்கும் நம்ம இதை கிண்டிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ஒன்றா கலந்துட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு எண்ணெயில் பொரிச்செடுக்க நல்லாயிருக்கும். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் ஜீனி நீங்கள் அதிகமாக போட்டுட்டு கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். வாங்க, எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை கையிலே எடுத்து நீங்கள் சின்ன சின்னமாக இது மாதிரி போடுங்க.
சின்ன சின்ன பால்ஸாக போடுங்க. பாருங்க, நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. ஆனால் அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம சுகர்லாம் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் மெரூன் கலரில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்தோடனே உங்களுக்கு நீங்கள் எடுத்து இதெல்லாம் ஒரு பிளேட்டில் அடிக்கிறங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டில் வச்சிட்டோம். ஒரு சூப்பரான ஒரு பனானா பால்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஒரு பனானா இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்கள் தயார் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. கண்டிப்பாக இந்த பனானா பால்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.